பள்ளிகளில் நாங்கள் அந்த ஜாதி அவருடைய மதம் எழுதும் பொழுது மற்ற சமுதாயத்திற்கு மற்ற சமுதாயத்தை விட முஸ்லீம் சமுதாயத்தில் எழுதும் பொழுது முஸ்லீம் லப்பை என்றும் முஸ்லீம் பட்டாணி என்றும் முஸ்லீம் ராவுத்தர் என்றும் நான் எழுதியிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் ஒரு ஒரு முறை சொல்லும் பொழுது, நான் இறக்கும் பொழுது ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொல்லி பௌத்த மதத்தை தழுவியிருந்தார். பெரியாரும் கூட உன்னுடைய மதத்தில் உனக்கு அடக்குமுறையோ அல்லது தீண்டாமை இருந்தால் நீ இஸ்லாத்துக்கு மாறிவிடு என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நானும் கூட இறக்கும் பொழுது ஒரு இந்துவாக இறக்க விரும்பவில்லை. ஆனால் இஸ்லாத்திலும் கூட லப்ப என்று பட்டான் என்று ராவுத்தர் இருக்கிறது, ஏன் முஸ்லீம் என்று இருக்கக்கூடாது என்று என்னுடைய கேள்வி. அப்படி என்றால் ராவுத்தர் பட்டாணி லப்ப என்றால் என்ன என்று என்னுடைய கேள்வி.
இதற்கும் பட்டாணி, லெப்பை, ராவுத்தர் இவற்றிற்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் கிடையாது. முதல் அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவைகள் தொழிலினால் வந்த பெயர்கள். ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்ததினால் அவர்களுக்கு உருவாகிய பெயர்கள். இப்போது ராவுத்தர் என்றால் என்ன பொருள்? குதிரை, குதிரை சம்பந்தமான தொழில்களை செய்பவர்கள் ராவுத்தர்கள். குதிரை இறக்குமதி, குதிரை வணிகம், குதிரை ஏற்றம், குதிரை பயிற்சி. அரபுக்கள் தான் இங்கே குதிரைகளை கொண்டு வந்தவர்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்னரே அரபு அரபு நாட்டிற்கும் தமிழகத்திற்கும் தொடர்பு உண்டு. இஸ்லாம் வந்த பிறகும் அவர்கள் தொடர்ந்தார்கள். ஆகவே குதிரைகளை இறக்குமதி செய்தார்கள், பயிற்சி கொடுத்தார்கள். இங்குள்ள மன்னர்களுக்கு அவர்கள் தான் அவற்றை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த தொழிலை செய்பவர்களுக்கு ராவுத்தர் என்று பெயர் வந்துவிட்டது. அது tamil சொல்லாகவும் ஆகிவிட்டது. அருணகிரிநாதர் பாடுகிறார், மாமயில் ஏறும் ராவுத்தனே. யாரு? முருகப்பெருமானை பார்த்து அருணகிரிநாதன் சொல்கிறார், மாமயில் ஏறும் ராவுத்தனே என்று சொல்கிறார். ஆக அது தொழில் சார்ந்த பெயர். அதே மாதிரி மரைக்காயர். மரைக்காயர் என்றால் மரக்கலாயர் என்று பொருள். மரக்கலம், தோணிகள். ஆக கடல் வணிகம் செய்தவர்கள், கடல் வணிகம் செய்தவர்கள் மரக்கலாயர்கள். அது மருவி மரைக்காயர் ஆயிற்று. இன்றைக்கும் மரைக்காயர்கள் எங்க இருக்கா நீங்க பாருங்க, கடற்கரை கடற்கரை ஓரங்கள் தான் இருப்பாங்க. மரைக்காயர்கள் பூரா எங்க இருப்பாங்கன்னா கடற்கரை ஓரங்கள், கடல் ஓர கிராமங்கள்லாம் இருப்பாங்க. காயல்பட்டினத்தில் இருப்பாங்க, கீழக்கரையில் இருப்பாங்க, அதிராம்பட்டினத்தில் இருப்பாங்க, நாகப்பட்டினத்தில் இருப்பாங்க, கடலோர கிராமங்கள். ஆக அந்த தொழிலை செய்தது போர்த்துகீசியர்கள் இந்தியாவுக்கு வருகிற வரை கடல் வணிகத்தில் சிறந்து விளங்கியவர்கள் முஸ்லிம்கள் தான். அவங்க வந்த பிறகுதான் இவங்க இவங்களை முறியடித்தார்கள் அவர்கள். ஆக இது தொழில் பெயர். அடுத்தபடியாக பட்டாணி என்பது பத்தன். அங்கிருந்து வடநாடுகளிலிருந்து இங்கே வந்தவர்கள், இராணுவத்தோடு இங்கே வந்த சுல்தான்களோடு இராணுவ படையிலே வந்தவர்கள் இங்கே வந்து தங்கிவிட்டார்கள். பத்தன்ஸ், அது பேர் மருவி பட்டாணி என்று அது ஆகிவிட்டது. அப்படி வந்த பெயர்கள். ஆக அது ஒரு இனம் சார்ந்த பெயர். ஆக இவற்றிற்கும் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சாதி என்றால் அடுக்கு முறை இருக்க வேண்டும், கட்டடுக்கு முறை. இவன் கீழ் இவன் அடுத்தது, இவன் அடுத்தது, இவன் அடுத்தது, அப்படி இல்லை. மரைக்காரோட ராவுத்தர் மேல, ராவுத்தர் மேல பட்டாணி மேல, அப்படி ஒண்ணும் கிடையாது.
ஆக இவைகளெல்லாம் தொழிற் சார்ந்த பெயர்கள். இதுக்கும் ஜாதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இவரும் அவரும் சம்பந்தம் செய்து கொள்வார். மரைக்காயரும் ராவுத்தரும் சம்மதம் செய்து கொள்வார். ரெண்டு பேரும் ஒரே பள்ளிவாசலில் தொழுவார். இவருக்கு அவர் தலைவராக இருப்பார், அவருக்கு இவர் தலைவராக இருப்பார். ஆக சாதி அமைப்பில் இருப்பது போன்று நீ இங்க வராதே, நீ அங்க வராதே, உனக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. ஆக சாதியோடு ஒப்பிட்டு பார்ப்பது இது எந்த வகையிலும் பொருத்தமானதல்ல. ஒரு தொழிலை செய்த காரணத்தினால் உருவான பெயர், அவ்வளவுதான்.